ஸோ இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா அக்ஷயா கல்பா ஆர்கானிக்ஸ் தான் வந்திருக்கோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஃபார்முக்கு வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஃபார்ம் எப்படி இருக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். மறக்காம வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள்.
ஸோ இந்த akshayakalpa organic farm எங்கே இருக்குது அப்படின்னா மதுராந்தகம் பக்கத்தில் தாங்க இருக்குது. ஸோ போகிற வழி முழுக்க வந்து பார்த்திங்கன்னா மரங்களாலே இருக்கும். ஸோ ஒரு ஃபாரஸ்ட் மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா அக்ஷயகல்பா தனியாக ஒரு 20 ஏக்கர் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா R&D இருக்குது. ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் சென்டர் தான் அங்கே வந்து வச்சுருக்காங்க. ஸோ அங்கே போனீங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஐடியாஸ் வந்து கொடுப்பாங்க. ஒரு ஃபார்ம்னால் எப்படி இருக்கணும், நம்ம எந்த மாதிரியான ஃபுட் வந்து கொடுக்கலாம் மாடுகளுக்கு அப்படிங்கிற எல்லாமே தெளிவாக இருக்குங்க. ஸோ உள்ளே போகிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு புது விதமான எக்ஸ்பீரியன்ஸாக எனக்கு வந்து இருந்துச்சு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா கேட் ஓப்பனிங்கில் வந்து பார்த்திங்கன்னா சைடு ஃபுல்லாக வந்து மூங்கில் மரம் வச்சுருந்தாங்க. நான் கொஞ்சம் லேட்டாக போயிட்டேன். சீக்கிரமாக போயிருந்தேன் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா புல்லாக்காட்டு, அதாவது மாட்டு வண்டியிலே வந்து கூட்டிகிட்டு போவாங்க உள்ளே அவங்களுடைய ஃபார்முக்கு. ஸோ நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன். ஸோ இந்த மாட்டு வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரையும் கூட்டிகிட்டு போவாங்க. நம்ம ஃபார்முக்குள்ளே என்ட்ரான உடனே வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க தென்னை மரங்கள் நிறையா இருக்கும். அது மட்டும் இல்லை, வழி முழுக்க வந்து பார்த்திங்கன்னா மாடுகளுக்கு தேவையான நேப்பியர் புல் வகைகள் வந்து விதைச்சி வச்சுருக்கிறாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து BNH 14 ரகம் அப்படின்னு வந்து என்கிட்ட சொன்னாங்க. ஸோ ஃபார்முக்குள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஊஞ்சல் வந்து கட்டி வச்சுருக்காங்க. நீங்கள் ஃபேமிலியோடு போனீங்க அப்படின்னா செம்மையாக வந்து என்ஜாய் பண்ணலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு காய்கறிகள்லாம் எப்படி வருது அப்படின்னு நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு செம்ம இடங்க இது. ஏன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லா வகையான காய்கறிகளும் வந்து பார்த்திங்கன்னா ஆர்கானிக்காக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க அடுத்தடுத்ததில். ஸோ இந்த மாட்டு வண்டியில் தாங்க நம்ம வந்து ட்ராவல் பண்ண வேண்டியது. நம்ம வந்து கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி இவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபாரின்லேருந்து இப்போ இந்தியா வந்திருக்காங்க, வெக்கேஷனுக்கு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா welcome ட்ரிங்க்குங்க வந்து இளநீங்க. ஸோ வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா ஆளுக்கு ஒரு இளநீ வந்து குடிப்பாங்க. இளநீ குடித்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அடுத்த குடிலில் போயிட்டு நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ இங்கே என்னெல்லாம் பண்ணுறாங்க அக்ஷயகல்பா பற்றி ஒவ்வொன்றும் டீட்டெயிலாக வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க நமக்கு. இங்கே இருக்க இந்த முதல் குடிலில் வந்து பார்த்திங்கன்னா சைலேஜ், அப்புறம் மாடுக்கு தேவையான தீவனங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே அடுக்கி வச்சுருக்காங்க. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாட்டு பண்ணை இருக்குது. மாட்டு பண்ணை வந்து பார்த்திங்கன்னா TMR அப்படிங்கிற ஒரு ஃபுட் ரேஷியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. மாடுகளுக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா மூக்கணாங்கயிறுலாம் போடுறது இல்லைங்க. மாடு வந்து ஃப்ரீயாக தான் இருக்குதுங்க. ஸோ சினை மாடுகள் தனியாக, பால் கறக்கிற மாடுகள் தனியாக, கன்றுக்குட்டிகள் எல்லாமே தனித்தனியாக வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இதாக வந்து பிரித்து வச்சுருக்கிறாங்க இங்கே. அது மட்டும் இல்லைங்க, இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து வெளியேறக்கூடிய சாணம், கோமியம் இதெல்லாம் வச்சு வந்து பார்த்திங்கன்னா பயோகேஸ் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ பயோகேஸ் மட்டும் இல்லை, மீதி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உரங்களாகவும் வந்து பார்த்திங்கன்னா தயார் பண்ணிகிட்ருக்காங்க. அதை பற்றி இப்போ தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. மறக்காமல் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இப்போ நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுற கேஸ், எல்பிஜி கேஸோ இல்லை வேறு எந்த கேஸுமே கிடையாது.
ம்.
இங்கே ரெடி ஆகிற பயோகேஸ் தான் நம்ம வந்து கிச்சன் யூஸ்க்கு பண்ணிகிட்ருக்கோம்.
ஓ!
ஸோ இங்கே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம கவு ஷெட்ல இருந்து எவ்வளோ கவு டங் நம்மளுக்கு கிடைக்கும்னா குறைஞ்சது 800 kg ஆச்சு கவு டங் நம்மளுக்கு கிடைக்கும்.
ம். ஓ!
ஸோ
800ன்னா
Per day.
ஆமாம், பர் டேக்கு 800 கேஜ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இந்த 800 கேஜ் கவு டங்க்கை இந்த இடத்துல நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம் அதை தான் நான் இங்கே பார்க்குறோம். ஸோ 50% பயோகேஸ்க்கும் 50% இங்கே மெனூரிங் ப்ரிப்பரேஷனுக்கும் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த 50% எப்படி வருதுன்னா, இப்போ உள்ளேருந்து அந்த டங்க் சேனல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த காவா மாதிரி விட்டுருக்காங்க, அதுலேருந்து கவு டங்கெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வந்து இந்த மிக்சர் டேங்க்ல கொடுப்பாங்க. ஸோ இந்த மிக்சர் டேங்க்ல ஒரு ஸ்லரி மோட்டார் செட்டப் இருக்குது. ஸோ இது என்ன பண்ணுன்னா, உள்ளேருந்து வர cow dung, cow urine, waste water இது எல்லாமே இதில் கொடுத்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம், அந்த மோட்டரை வச்சு அப்படியே கிரைண்ட் பண்ணுவோம். கிரைண்ட் பண்ணோன்னா அது ஃபுல் அது ஃபீட் ஆகிறதுக்கு லிக்விடாக ஆகிடும் அது. ஸோ இங்கேருந்து இந்த ஃபீடிங் டேங்க்குக்கு வரும். ஸோ இந்த ஃபீடிங் டேங்கோட கெப்பாசிட்டி பார்த்தோன்னா 1500 லிட்டர்ஸ். ஸோ நம்மக்கிட்ட 2 ஃபீடிங் டேங்க் இருக்குது. நான் ஒரு ஃபீடிங் டேங்க் சொல்கிறேன். ஸோ இந்த 1500 லிட்டர்ஸுமே இங்கே ஒரு ஃபீடிங் டேங்க்குக்கு 2 கேஸ் பலூன்ஸ் அட்டாச்சாக இருக்கும். ஸோ ஒரு ஒரு கேஸ் பலூன்ஸும் 600 600 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி இருக்குது. ஸோ இங்கே இந்த ஃபீடிங் டேங்க் ஃபில்லானதுக்கப்புறம் 1500 ஃபீடிங் ஃபில்லானதுக்கப்புறம் அங்கே 600 600 டிவைட் ஆகிக்கும். ரிமைனிங் இருக்க 300 வந்து உள்ள சாயிலு, அது ஏதாவது உள்ளேருந்து வர அந்த குப்பைலாம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே இங்கே 300 இங்கவே வேஸ்ட் மாதிரி ஸ்லரி ஆட்டம் நின்றுடும். ஸோ இங்கேருந்து அந்த 600 டிவைட் ஆகி போயிட்டு ரெடி ஆகிட்டு அங்கேருந்து மீத்தேன் நடக்க ஸ்டார்ட் ஆகும். மீத்தேன் ப்ரொடக்ஷன் நடந்ததுக்கப்புறம் இங்கே நம்ம என்ன பண்ணுவோம்னா பழுப் லைன் செட்டப்ஸ்னு வச்சுருக்கோம். ஒரு ஒரு கேஸ் பலூன்ஸ்க்கும் பழுப் லைன் செட்டப் இருக்குது. ஸோ அந்த பழுப் லைன்ஸ் மூலியமாக கிச்சனுக்கு கேஸ் போகுது.
ஓ, நீங்களே கேஸ் இதை யூஸ் பண்ணிக்கிறீங்க.
ஆமாம். ஸோ இந்த கேஸ் வச்சு தான் இங்கே குக்கிங் பண்ணிகிட்ருக்கோம் நம்ம. இதை ஃபார்மருக்கும் ரெஃபர் பண்ணுறோம். ஃபார்மர் இப்போ எங்கள் டைப் இவ்வளோ பேர் யூனிட் நான் சொல்லலை.
ஆனால் அவங்க இவ்வளோ பெரிய யூனிட்லாம் போட முடியாது இல்லையா?
இப்போ ஃபார்மர் வீட்டில் 8 மாடு இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரே ஒரு பேக் செட்டப். இப்போ எங்கள் கூட டைப் இருக்க ஃபார்மர் வீட்டில் இந்த மாதிரி பயோகேஸ் இருக்குது. ஸோ அவங்களுமே வெளியில் கேஸ் வாங்க மாட்டாங்க. இதேமாதிரி டெய்லியும் ஃபீட் பண்ணி பயோகேஸ் தான் எடுத்து யூஸ் பண்ணுவாங்க.
மீதி இதுக்கு யூஸ் பண்ணிடுவோம்.
ஸோ இதுலேருந்து இப்போது மீத்தேன் ப்ரொடக்ஷன் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்லரி வாட்டர் தங்கிடும் இல்லையா? இப்போ அந்த சைடு இருக்குது பாருங்க, அந்த ஃபினிஷிங் பண்ணிருக்குல, அது ஸ்லரி டேங்க் அது. ஸோ இதோடைய கெப்பாசிட்டி பார்த்தோன்னா 2 lakhs litres. So இது குறைஞ்சது 3 மந்த் வரைக்கும் இருக்கும். ஸோ இந்த 3 மந்த்க்கு அப்புறம் என்ன ஆகும்னா ஃபில் ஆகிடும். ஸோ ஃபில் ஆனதுக்கப்புறம் அது என்ன பண்ணுவோம்னா, இங்கே வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு 17-18 ஏக்கர்ஸ்க்கு ஃபார்மிங் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த ஃபார்ம் லேண்டை வந்து மெனூரிங், இந்த சால்டு மெனூரிங்கே நம்மளால் கொடுத்துட்ருக்கோம்னா அது நம்மளுக்கு பத்தாது. ஸோ நாங்கள் என்ன பண்ணுவோம்னா இதை வந்து கிணத்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி லிக்விட் மெனூரிங்காகவும் இங்கே இருக்க ஃபாடருக்கு, பனானாக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துருவோம். இது நேச்சுரல் மெனூரிங்காகவும் இருக்கும், நேச்சுரல் நியூட்ரிஷன் இருக்குது, அதில் யூரியா இருக்குது. இந்த மாதிரி நேச்சுரலாக என்னெல்லாம் கிடைக்குமோ அது எல்லாமே அந்த ஸ்லரி வாட்டரில் இருக்கும். பட் டைரெக்டாக அதை கொடுக்கக்கூடாது. டைரெக்டாக கொடுத்தோம்னா கருகிடும்.
பாய்சன்.
அது நம்ம கிணத்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொடுக்க சொல்ல அது ஈவனாக போகும், மெனூரிங்காக ஆட் ஆகிடும். ஸோ மீதி 50% இந்த இடத்துல மெனூரிங் ப்ரிப்பேர் பண்ணுறோம். ஸோ இதில் இது வந்து அக்ரி வேஸ்ட் வச்சு தான் நம்ம மோஸ்ட் ஆஃப் இதை பண்ணிட்டு வரோம். ஸோ இப்போ இதில் வந்து 100%இல் ஒரு 30-35% தான் கவுடங்க் இருக்கும். ஸோ மீதி ரிமைனிங் இருக்க எல்லாமே அக்ரி வேஸ்ட்டு. இப்போ நம்மளுக்கு என்னெல்லாம் இது உள்ள அக்ரி வேஸ்ட்டாக கிடைக்குதோ எல்லாமே அதை வச்சு நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது தான் இந்த மெனுரிங். இதை மெனுரிங் ஃபைல்டுன்னு சொல்லுவாங்க. இது
இது அப்படியே க்ளீன் பண்ணி நீங்கள் பேக் பண்ணி வச்சுக்குவீங்க.
எது சார்?
இந்த
க்ளீன் பண்ணி பேக் பண்ண மாட்டோம். எங்களுடைய வெஜிடபிள் பெட்ஸுக்கு, ஃபார்ம் லேண்டுக்கு யூஸ் பண்ணிப்போம்.
அப்படியே பண்ணிக்கோங்க.
இதை பிளாக் கோல்டுன்னு சொல்லுவாங்க. இது ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சுன்னா அது மெனூரிங் எப்படி இருக்கும்னா நல்லா பியூர் பிளாக்காக இருக்கும். ஸோ அது பிளாக் கோல்டுன்னு சொல்லுவாங்க. இதில் இப்போ வீட்டில் நீங்கள் கொப்பரை பண்ணுறீங்கன்னா என்ன பண்ணுவீங்கன்னா, உடைச்சிட்டு தண்ணியெல்லாம் வெளியில விட்டு வெயிலில்
உடச்சது.
காய போடுவோம்.
காய விடுவீங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா இதை மேலே ஸ்டோர் பண்ணி 9 மந்த் வரைக்கும் அந்த தண்ணியெல்லாம் உள்ளவே அப்சர்வ் ஆகும், அந்த கொப்பரையிலேயே இதுவாயிடும். ஸோ அந்த கொப்பரையை நம்ம ஜஸ்ட்டு கையில் உடைக்க சொல்லவே அந்த ஆயிலெல்லாம் நம்ம கையில் ஒட்டும், அந்த அளவுக்கு ரெடி ஆகிடும். ஸோ இது இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணுறதுனால நம்மளுக்கு என்ன யூஸ்னா அதில் நிறைய நியூட்ரிஷன் லெவல் இன்க்ரீஸ் ஆகும், மான்ஸ்ட்ரேஷன் லெவலும் நிறைய இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நிறைய ஆயில் ஈல்டு கூட நம்மளுக்கு நிறைய கிடைக்கும். ஸோ இதை யூஸ் பண்ணுறதுனால. ஸோ இது வந்து இந்த ட்ரை கோகோனட் ஆயில் வந்து நம்ம கிச்சன் யூஸ்க்கு வச்சுக்கலாம், கிச்சனுக்கு சமைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். ஸோ இதை நாங்கள் என்ன பண்ணுவோம், இதை எடுத்து உடச்சி கொப்பரை எடுத்து ஆயில் மில் பண்ண கொடுத்துட்டு அந்த கொக்கோ பெட் அந்த வேஸ்ட் பில் இருக்கும், அதை எடுத்து நம்ம செடிங்களுக்கு மல்ச்சிங் பண்ணிடலாம். இல்லை நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் வசதி இருந்தால் அதை கொக்கோ பிட் கூட பண்ணலாம். அந்த நாரெல்லாம் எடுத்துட்டு கொக்கோ பிட் பண்ணி வெஜிடபிள் வேஸ்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆக்சுவலாக இந்த ஃபார்ம்குள்ளே எல்லாமே ஜீரோ வேஸ்ட்டாக க்ரியேட் ஆகணும், அதுதான் மெயின் பர்பஸ். ஸோ எதுவும் இங்கேருந்து வேஸ்ட்டு இது திரும்ப யூஸ் ஆகாது, அந்த மாதிரி ரீயூஸ் ரீசைக்கிளை இதை ஃபாலோ பண்ணணும். ஸோ இந்த கோகோனட்டுமே அப்படிதான் ஆயில் யூஸ்க்கு போகும், திரும்பி அந்த ஷெல்லெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணோம்னா மல்ச்சிங் பண்ணலாம். நம்மளுக்கு இன்னும் வசதி இருந்தால் அதை எடுத்து நம்ம கொக்கோ பிட் பண்ணிக்கலாம்.
ஸோ நம்ம ஆரம்பத்திலே வந்து சொல்லியிருந்தோம், இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஆர்கானிக்காக தான் வந்து தயார் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய இப்போ இந்த பீர்க்கங்காய் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காலையில் அறுவடை பண்ணிட்டாங்களாம். ஸோ வந்து ஆர்கானிக்காகவே மெயின்டைன் பண்ணுறாங்க. கொடுக்குற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இயற்கையான உரங்கள், பஞ்சகவ்யா, மீன் அமிலம், ஜீவாமிர்தம் இந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய எல்லாமே சரிங்க. ஸோ இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா காய்கறிகள் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க அக்ஷயகல்பாவிலேருந்து. அது மட்டும் இல்லை, இங்கே கிடைக்கக்கூடிய காய்கறிகள் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வச்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கோல்டு ஸ்டோரேஜ் வந்து வச்சிருக்காங்க. இந்த கோல்டு ஸ்டோரேஜ் முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா சோலாரால் இயங்கிக்கிட்டு இருக்குதுங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உள்ளே போனவுடனே செம்ம கூலிங்காக வந்து இருந்துச்சு. ஸோ காய்கறிகள் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க இங்கே.
ஸோ அடுத்ததாக இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா தேனி வளர்ப்பும் வந்து பண்ணுறாங்க. எப்படி வளர்க்குறாங்க, எதில் தேன் வந்து தேனீக்களை வந்து சேவ் பண்ணி வைக்கும் அப்படிங்கிற தகவல்லாம் இப்போ நம்மகிட்ட ஷேர் பண்ணுவாங்க. வீடியோவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஹனி விட்டு என்ன ராயல் ஜெல்லின்னு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹனி யூஸ் பண்ணுவோம். ஆனால் குயினுக்கு வந்து ராயல் ஜெல்லி மட்டும் தான் ஃபீட் பண்ணுவோம். Because Royal jelly பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் லைஃப் ஸ்பேனை இன்க்ரீஸ் பண்ணும், மோர் நியூட்ரிஷன்ஸ் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். பட் ஆனால் இந்தியாவில் அந்த டெக்னாலஜி இல்லை, என்ன ராயல் ஜெல்லி தனியாக எடுக்குது.
ஸோ இது மேலே மேலே பில்ட் பண்ணிட்டே இருக்குமா? நீங்கள் எடுத்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு
அதுக்கப்புறம் திரும்பி வச்சுருவோம். அதை எடுத்துட்டு மறுபடியும் பில்ட் பண்ணிடுவோம். ஒரு வேளை அதிகமாக பில்ட் ஆச்சுன்னா நாங்கள் தனியாக செப்பரேட் பண்ணி வச்சுருக்கோம். குயினோட பர்பஸ் என்னன்னா எக் லே பண்ணுறது தான். அதே மாதிரி ஒரு மீட்டிங்க்கு அப்புறம் அந்த மேல் பீ செத்துரும். இப்போ எக் போட்டதுக்கப்புறம் இப்போ ஒரு 4 eggs 5 eggs இருக்குன்னா அதில் 5 எக்ஸுக்கு இது செலக்டிவாக அந்த ஒர்க்கர் பி வந்து ஃபீட் பண்ணும், ராயல் ஜெல்லி ஃபீட் பண்ணும். அதுலேருந்து எது ஃபர்ஸ்ட் எமர்ஜ் வருதோ அதான் குயின் பியா நெக்ஸ்ட் குயின் பியா வரும். அப்படி அந்த குயின் பி மற்ற எக்ஸை கொன்றும். Because another queen வரக்கூடாது, ஃபைட் வரக்கூடாதுன்னு சொல்லி கொன்றும்.
ஸோ எவ்வளோ குயின் பி இருக்கும் இதுல?
ஒன்னே ஒன்று தான் இருக்கும்.
ஒண்ணுதான்.
ஒரு இதில் ஒன்று தான் இருக்கும். ஃபைட் வந்துடும், எல்லாம் இதாகும். ஒருவேளை அப்படி ரெண்டா இருந்தா நாங்கள் செப்பரேட் பண்ணிடுவோம்.
ஒரு குயின் பி இவ்வளோ பேரை டைரக்ட் பண்ணுதா?
இந்த இடத்துல பண்ண முடியலங்கிறேன்.
சும்மாவே தாங்க முடியல, இதை வேற சொல்லி.
இதோட பை ப்ராடக்ட் ஹனி மட்டும் இல்லை, இதோட பை ப்ராடக்ட் ஹனி மட்டும் இல்லை, போலன் கூட இருக்கு. போலனோட காஸ்மெட்டிக்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, அந்த காம்போட காஸ்மெட்டிக்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணுவாங்க.
வேக்ஸ்.
வேக்ஸ் அதான் ராயல் ஜெல்லி ஆல்ரெடி சொல்லிட்டேன், அதுவும் அதே தான்.
லாஸ்டா இது காஷன் தான் சார். இது வந்து பீஸ்க்கு மட்டும்தான்.
இப்போ கீழே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏன் இப்படி இந்த சப்போர்ட் லேயர் வச்சிருக்கோம்னா ஆண்ட்ஸ் வந்துடும், ஹனி இருக்குல்ல, ஸோ அதனால வந்து சுற்றி நாங்கள் வாட்டர் வச்சிருக்கோம்.
தண்ணி இது மாதிரி எத்தனை வச்சிருக்கீங்க?
அது ஒரு ஹார்மோன் சென்ஸ் வச்சு, ஹார்மோன் ஸ்மெல் வச்சு அவங்களுக்கு தனி ஹார்மோன் ஸ்மெல்ஸ் இருக்கும்.
ஃபர்ஸ்டே ஒரு
அந்த ஸ்மெல் வச்சு வரும்.
கம்யூனிகேஷன், பெரமோன் கம்யூனிகேஷன் நிறைய இருக்கு, நிறைய கம்யூனிகேஷன் அது இருக்கு.
வெளியெல்லாம் இப்போ கட்டாதா?
இப்போ ஏன்னா அது தெரியும், இதுதான் அதோட ஹோம் தெரியும்.
வெளியில கட்டி இருக்கு, அந்த தென்னை மரத்துல இருக்கு.
நான் தான் சொல்றேன்ல, குயின் தான் அதை கைட் பண்ணும். குயின் எங்க இருக்கோ அங்கே தான் வரும். ஒருவேளை குயின் இல்லைன்னா மிஸ்கம்யூனிகேஷன் எல்லாம் வெளியே போயிருது, அவ்வளோதான்.
இல்லை, இப்போ இதே மாதிரி நிறையா இருந்துச்சுன்னா.
டிஸ்டர்ப். இதே மாதிரி நிறைய இருந்துச்சுன்னா கரெக்டாக வந்துடும்.
கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம காய்கறி வேஸ்ட்டு வச்சு எப்படி கம்போஸ்ட் ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ கம்போஸ்ட் ரெடி பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறது பண்ணுவாங்க பாருங்கள். ஸோ நீங்களும் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் கம்போஸ்ட் வந்து ரெடி பண்ணலாம். ஸோ கிடைச்ச காய்கறி வேஸ்ட்லாம் ஒன்றா கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா கொக்கோ பீட்டை வந்து அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா சேர்த்துக்கிறாங்க. ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கண்டெய்னர் வந்து போட்டு வச்சிடுறாங்க. கண்டெய்னரோட அடிப்பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வெளியே போகிற மாதிரி ஒரு டேப் வந்து செட் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா இந்த காய்கறிலாம் நொதிச்சுது அப்படின்னா வாட்டர் வந்து வெளியே வரும். ஸோ அந்த தண்ணி ஃபுல்லாக வந்து வெளியே போயிடும். ஒரு 90 டேஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்போஸ்ட் வந்து ரெடி ஆகிடும். ஸோ ஃபைனலாக வந்த விசிட்டர்ஸ்க்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே விளைஞ்ச காய்கறிகளை வந்து சேல் பண்ணிவிடுவாங்க. ஸோ இன்றைக்கி வந்து அறுவடை பண்ண காய்கறிகள் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆர்கானிக்குங்க. செயற்கை வந்து கொஞ்சம் கூட யூஸ் பண்ணாமல் கிடைக்கக்கூடிய காய்கறிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆர்வமாக வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு போனாங்க. கீரையிலேருந்து காய்கறிகள் எல்லாமே.
ஸோ வந்து பார்த்திங்கன்னா இங்கே லஞ்ச் வந்து கொடுப்பாங்க. லஞ்ச் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா இங்கே விளைஞ்ச காய்கறிகள், தானியங்களை வச்சு வந்து பார்த்திங்கன்னா லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணி தருவாங்க. ஸோ நான் போன இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து சாப்பாடு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்த பருப்புலேயே வந்து பார்த்திங்கன்னா குழம்பு எல்லாமே செஞ்சு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ தயிர் கூட வந்து பார்த்திங்கன்னா இங்கவே வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி அந்த பால்லேயே ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தயிர் எல்லாமே வந்து கொடுப்பாங்க. சாப்பிட்றது சூப்பராக இருக்குங்க. நீங்களும் அக்ஷயகல்பாக்கு போனால் ட்ரை பண்ணி பாருங்கள். அக்ஷயகல்பாவோட ப்ராடக்ட்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களா இல்லைங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சினா லைக், ஷேர், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.